மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் மலைராஜன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், தேனி மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும், தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும், தமிழக பகுதிக்குட்பட்ட ஃபாரஸ்ட் ரேஞ்சர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதல்படி கண்ணகி கோயிலை காண வந்திருக்கின்றோம். ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி என்று திறக்கின்ற இந்த கோயிலுடைய பல்வேறு வகையில் தமிழர்களால் போற்றப்படுகின்ற பாண்டிய மன்னர்களால், சேர மன்னர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த திருக்கோயிலை முழுவதுமாக புனரமைத்து பக்தர்கள் வருகின்ற பாதையும் சீரமைத்து திருக்கோயில் ஆண்டுக்கு ஒரு முறை தரிசனம் என்பது அல்லாமல் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று இந்த திருக்கோயிலுக்கு வந்து தமிழ் கூறும் நல்லுலகம் கொண்டவர்கள், கண்ணகியை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கே வந்து வணங்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவர்கள் இருக்கின்றது. ஆனால் இரு மாநிலத்திலும் பல்வேறு வழக்குகள் இது தொடர்பாக நம்முடைய கேரள மாநிலத்தில் இது சம்பந்தமான வழக்கும், உச்சநீதிமன்றத்திற்கு இது சம்பந்தமான வழக்கும், இப்படி என்ற தொடர் சர்ச்சைகளுக்கிடையே இந்த திருக்கோயில் உரிமை என்பது கோவில் அமைந்துள்ள இடம் வண்ணாத்திப்பாறை காப்புக்காடு என்று தமிழகத்தினுடைய ரிஜிஸ்டரில் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் 1853ஆம் ஆண்டு காப்புக்காடு என்ற பட்டியலிடப்பட்டிருக்கின்றது இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்ற இந்த இடமானது. 1933 அரசு அறிவிக்கைப்படி அப்போதைய பெரியகுளம் தாலுக்கா மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 1933 அறிவிக்கைப்படி பாதை தமிழக வழிப்பாதையாக உள்ளது. இது தமிழகத்துடைய நிலை. கேரளா அரசும் ஒரு நிலையை எடுத்திருக்கின்றது. ஆகவே இரு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதாலும் நீதிமன்ற வழக்குகள் தொடர்கதையாக செல்வதாலும் இது இரு மாநில அரசுகளும் பேசி தீர்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் நம்முடைய கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சென்னைக்கு வருகை இருந்தபோது விமான நிலையத்திற்கு சென்று என்னையும் அந்த துறையினுடைய அப்போதைய செயலராக இருந்த சந்திரமோகன் அவர்களையும் அவரை சந்தித்து ஒரு கடிதத்தை கொடுக்க சொல்லியிருந்தார்கள். இந்த கண்ணகி கோயில் சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்கும் இரு மாநிலத்துடைய அறநிலைத்துறை அமைச்சர்கள் அமர்ந்து பேசுவதற்கும் தேதியை நிர்ணயித்து தர கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் அதை ஏற்படுத்தி தருவதாக அன்றைக்கு உறுதியளித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அதேபோல் ஐயப்பன் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்கு தமிழ்நாட்டின் சார்பில் அங்கே அந்த பக்தர்களுடைய பாதுகாப்பும் அந்த பக்தர்களுடைய சிரமத்தையும் போக்குகின்ற வகையில் அங்கே ஒரு பக்தர்கள் தங்கும் விடுதியையும் வருகின்ற பக்தர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு சூழலும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் கேரள அரசு அங்கே இடத்தை ஒதுக்கி தந்தால் அதற்கு என்னென்னலாம் அவர்கள் போடுகின்ற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அங்கே தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சொந்தமாக அங்கே அந்த இடத்தை பராமரிக்கவும் கட்டிக்கொள்வதற்கும் அனுமதி கேட்டு கடிதம் தந்திருக்கின்றோம். இந்த இரண்டு பொருள் குறித்தும் விரைவில் அழைத்து பேசுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு சுமூகமான நிலையை எட்டுவோம். ஆயிரம் கணக்கான பக்தர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமிக்கு வருகின்ற இந்த சூழலில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் இந்த திருக்கோயிலுக்கு வந்து பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கும் இந்த திருக்கோயிலுக்கு வருகின்ற பாதை தமிழகத்தின் சார்பிலே இருக்கின்ற அந்த வழிப்பாதையை சீரமைத்து எவ்வளவு விரைவாக அந்த பணிகளை மேற்கொள்ள முடியுமோ அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து இன்றிலிருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது சம்பந்தமான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள உத்தரவிட்டிருக்கின்றார். சமீபத்தில் நீதிமன்ற தீர்ப்பின்படி உணவு என்பது பல வகையில் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் பலவிதமான கிரிட்டிசைஸுக்கும் ஆளாவதால் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் உணவை போட சொல்லியிருந்தார்கள். இந்த ஆண்டு 25,000 பேருக்கு உணவை சமைத்து பரிமாறியிருக்கின்றோம். இது போதவில்லை என்றால் வருகின்ற காலங்களில் தேவையான அளவிற்கு இங்கேயே கூட சமைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் அந்த உணவினை வழங்குவோம். தற்போது தரிசனம் முடித்து இறங்கி செல்பவர்களுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் துறை சார்ந்த வருவாய்த்துறை அனைவரும் ஒருங்கிணைந்து தரிசனம் முடித்து செல்லுகின்றவர்களுக்கு தமிழக எல்லையில் குமுளி போன்ற இடங்களில் கட்டணம் இல்லாமல் உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். வருகின்ற காலகட்டங்களில் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய அனைத்து நிர்வாகமும் செயல்படுகின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்குவோம். இரு மாநில பிரச்சனை என்பதால் சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு சென்று பக்தர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தேவையில்லாத கேள்விகள் கேட்டு விருப்பமில்லாமல் இரு மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்க வேண்டாம். சுமூகமாக கொண்டு சென்று கண்ணகிக்கு சிலை வடித்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள்தான். இன்றைக்கும் தமிழகத்திலே சென்னையிலே கண்ணகிக்கு அரசின் சார்பிலே மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். ஆகவே தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகருக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற கண்ணகிக்கும் உண்டான அனைத்து சிறப்புகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும், செய்யும். நன்றி, வணக்கம்.